சாப்பிட்டு முடித்த பின்னர் தண்ணீர் குடிப்பதில் பல கருத்துக்கள் நிலவுது. நாம் உண்ணும் உணவு செரிமானமாவதற்கு உடலில் உள்ள சுரப்பிகள் சில என்சைம்களை சுரக்கின்றது, அமிலங்களையும் சுரக்கின்றது. ஆதலால் உணவு உண்ட பின்னர் 15 அல்லது 20 நிமிடங்களுக்கு பின்னரே நாங்கள் நீரை அருந்த வேண்டும் என அறிவுறுத்துகின்றனர் விஞ்ஞானிகள். வெதுவெதுப்பான தண்ணீரை நாங்கள் அருந்த வேண்டும். உணவு உண்ட பின்னர் இளம் சூடான நீர் அருந்துவது இதயத்திற்கு நல்லது என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இளம் சூடான தண்ணீர் அருந்துவதால் புற்றுநோய் செல்கள் உருவாவதை தடுக்கின்றது. இதனால் தான் சீனர்களும் ஜப்பானியர்களும் தவறாமல் இதை பின்பற்றுகின்றனர். அவர்கள் உணவு உண்ட பின்னர் சூடாக கிரீன் டீ அல்லது வெதுவெதுப்பான தண்ணீர் அருந்தும் பழக்கத்தை கொண்டுள்ளனர். சூடான தண்ணீர் அருந்துவதால் உணவானது எளிதில் செரிமானமடைவதோடு உடலுக்கு கெடுதல் விளைவிக்கும் கெட்ட கொழுப்புகளையும் தடுக்கின்றது. எனவே சாப்பிட்டு முடிந்ததும் இளம் சூடான சூப் அல்லது வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்கலாம் என மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர். ஜில்லென்ற தண்ணீர் பருகுவது உடலுக்கு எதிர்மறையான செயற்பாடுகளை ஏற்படுத்தும். நம்மில் அதிகம் பேர் சாப்பிட்டு முடித்தவுடன் குளிர்சாதன பெட்டியில் வைத்திருக்கும் தண்ணீரையே பருகுகின்றனர். இது இதய நோய் மற்றும் புற்றுநோய்க்கு வழிவகுக்கும். சாப்பிட்டு முடித்தவுடன் ஐஸ் தண்ணீரை குடிப்பதனால் நாம் எடுத்துக்கொண்ட உணவில் உள்ள எண்ணெய் துகள்கள் கெட்டியாகி விடுவதனால் சாப்பிட்ட உணவு செரிமானமாவதில் பிரச்சினைகள் ஏற்படுவது மட்டுமல்லாமல் நமது உடலில் உள்ள கொழுப்பின் அளவையும் அதிகரிக்கச் செய்கின்றது. ஐஸ் தண்ணீர் பருகுவதை தொடர்ந்து செய்து வந்தால் இதயம், சிறுநீர் சம்பந்தப்பட்ட பல பிரச்சினைகள் வரலாம். இதய நோயாளிகள் சாப்பிடும்போது கண்டிப்பாக ஐஸ் தண்ணீரை குடிக்கக்கூடாது. வெதுவெதுப்பான தண்ணீரை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். வெதுவெதுப்பான தண்ணீரே ஆரோக்கியத்திற்கு சிறந்தது.